This video sponsored by Buymote Shopping. இந்த BuyMote Shopping mobile ஆப்பில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Stationery, men and women accessories, mobile accessories, personal care, household needs, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நெல் போட்டுட்டு எள் போட்டிருந்தோம் இந்த வயலில். பின் வயல்லையும் அதுக்கு பின் வயல்லையும் எள் போட்டிருந்தோம். அந்த பின் வயலில் பிப்ரவரி மாதம் போட்டிருந்தோம், சரியாக வரல. இது ஜனவரி கடைசியில் வச்சுருந்தோம், அறுவடை பண்ணிட்டோம். அறுவடை பண்ணி இங்கே தான் குந்தம் காய வச்சுருந்தோம். அடித்து எடுத்து கொண்டு போய் தட்டி தூத்தி எடுத்தால் இருபத்தஞ்சி கிலோ சிப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அரிசி சாக்கு. அது ஒரு சாக்கு வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வந்திருக்கு. இந்த இப்போ அண்ணன் கொஞ்சம் எடுத்துகிட்ருக்கா, மிச்சம் கொஞ்சம் இந்த தட்டி கொஞ்சம் எடுத்துருக்கா. இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ வரலாம்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு எண்பது சென்ட்டு எழுபது சென்ட்டு எழுபது சென்ட்டு வயல். ரெண்டு கிலோ எள் விதைச்சிருந்தோம் ஜனவரி கடைசியில். ஒம்பது கலப்பையில் உழுதுட்டு மானாவாரி, எதுவுமே தண்ணி எதுவும் பாய்க்கல, பனியிலே முளைச்சி வந்தது தான். பிறகு அந்த மழை பெஞ்சு கோடை மழை கொஞ்சம் பெஞ்சிச்சு, பெஞ்சு வந்தது தான். ஆமாம், இது எள்ளோட நிலவரம். அந்த பின் வயலில் சரியாக வரல, எல்லாம் காஞ்சி ஒரு மாதிரி கருகி பூச்சி அடித்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த வயல் வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷமாக விவசாயம் பண்ணியிருக்கோம். கம்மியான விளைச்சல் தான் வந்திருக்கு. அது எதனாலனா இந்த மாதிரி இந்த வெள்ளை மண், இது வந்து உப்பு மண், ஓர் மண் போல் இது. அது பற்றி எங்களுக்கு நிறையா தெரியாது ஆரம்பத்தில், பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். முதல் வருஷம் ரெண்டாவது வருஷமே உரம் கம்மியாக இருக்குங்கிறப்பவே நாங்கள் ஐயா கிட்டே கேட்டப்போ, நீங்கள் வந்து சாணி குப்பை, ஆட்டுக்கடை, மாட்டுக்கடை ஏதாவது ஒன்று வந்து போடணுன்னா போட்டுக்கோங்க. நாங்கள் கேட்டோம் அந்த மாதிரி உரம் ஏற்றுறதுக்குன்ட்டு. அது போட்டுங்கன்னா இப்போ கடந்த வருடம் நான் ஒன்று கேட்கும்போது ஒன்று சொன்னார், இந்த உப்பு மாறுறதை பற்றி நிறையா காணொலிகள் ஐயா சொல்லியிருக்காங்க. நம்ம மழை நீரை நிறுத்துகிறோம், அது உள்ளே இறங்குது, அப்போ உள்ளே உப்பு இறங்கிரும், மாறிடும் அந்த மழை நீருக்கு. மழை நீர் மூலியமாக நம்ம மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஐயா. அப்புறம் ஒரு தகவல் ஒன்று சொன்னாங்க, அது நமக்கு ஆழமாக புரிஞ்சுது. என்னென்னா, இந்த சாணி குப்பை வந்து இப்போ ஒரு அஞ்சு டிராக்டர், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு டிராக்டர் குப்பை கொட்டியிருக்கோம். இந்த சாணி குப்பை நம்ம வந்து இப்போ நான் இந்த இங்கே இப்படி தான் வெள்ளையாக இருந்துச்சு, இங்கே வெள்ளையாக இருக்குல்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் இருந்துச்சு. இப்போ நான் அந்த சட்டியில் எடுத்துகிட்டு வந்து கொட்டியிருக்கேன், விரித்து விட்டுருக்கேன். முதல்ல அந்த இடத்துல வச்சுக்கிட்டே விரித்து விட்டேன், அங்கிட்டெல்லாம் சுற்றி ரவுண்டாக. சரி, இங்கிட்ட ரொம்ப வெள்ளையாக இருக்குது, கொஞ்சம் பரத்திடலாம் அப்படின்ட்டு சட்டியில் எடுத்து வந்து கொட்டிகிட்ருக்கேன். ஐயா என்ன சொன்னாங்கன்னா, அந்த இந்த உப்போட இந்த சாணி ரியாக்ட் ஆகும்போது இந்த உப்பை அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ரொம்ப வேகமாக நடைபெறும், நடைபெற்று இந்த உப்பு வந்து இதாகும் அப்படின்ட்டு, உப்பு மாறும், நல்ல ம இதாக மாறும், உப்போட தன்மை குறையும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதோட இது பண்ணிகிட்ருக்கோம். ஆனாலும் இந்த நாலு வருஷம் வரைக்கும் இதில் களை அவ்வளோவா வராது. நாலாவது வருஷம் தான் களை ரொம்ப குப்புன்னு வந்துருந்துச்சு. அப்போ இது உயிர் பெறுது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் மெல்ல. ஆனால் நாலு வருஷம் ஆயிருக்கு இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு உப்பு மண், பொட்டல் மண், சுடு மண்ணுன்ற இந்த மண் மாறுறதுக்கு நாலு வருஷம் ஆயிருக்கு மாற ஆரம்பிக்கிறதுக்கு. அது முழுசாக மாறி நல்ல ஒரு விலை. ஐயா இன்னொரு கருத்தும் சொல்லியிருந்தாங்க, என்னென்னா எங்களுக்கு அது எங்களுக்கு புரிஞ்சது, நான் சொல்கிறேன். இந்த வயலில் கூடுதலாக வரும், இதில் அவ்வளோ உப்பு இல்லை, கொஞ்சம் மண் வந்து ப்ரௌனாக ப்ரௌனாக இருக்கும் கொஞ்சம் லைட்டாக. அதே ஆனால் அந்த வடக்கு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த இதுவும் வெள்ளையாக தான் இருக்கும். இதுலேயும் வடக்கு பக்கம் வெள்ளையாக இருக்கும், அந்த தெற்கு பக்கம் கருப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இது இருக்குது. நீங்கள் இங்கேயே போகலாம், இங்கே இவ்வளோ வெள்ளையாக இருக்குல்ல, இங்கே இவ்வளோ வெள்ளையாக இருக்காது, இங்கிட்ட வந்து ப்ரௌனாக தான் இருக்கும். ஆனால் அதே அந்த பக்கத்து இதாக இருக்கும். இந்த இந்த உப்பை நம்ம நெல் எடுக்கிற அளவுக்கு நம்ம அதை மாற்றணும். மாற்றிட்டோன்னா நெல் எடுக்கிற அளவுக்கு மாற்றினா நெல் எடுத்துக்கிட்ட பிறகு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறப்ப கூடுதலான விளைச்சல் வரும். இந்த வயலை விட இந்த வயலில் தான் எப்பயும் கூடுதலாக விளைச்சல் வரும், இது ரொம்ப குறைவாக தான் வரும். இது வந்து ஒரு ஐநூறு கிலோனா இது ஒரு இரநூறு கிலோ, நூற்றம்பது கிலோ, எண்பது கிலோ அந்த மாதிரி குறைஞ்சிருக்கு. இதுதான் இதை விட இந்த வயலை விட இந்த வயல் கூடுதலாக கொடுக்கும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்குறோம். இப்போ இந்த வருஷம் வந்து இந்த சாணி குப்பை போட்டு பரத்தி விட்றோம். பரத்தி விட்டுட்டு இப்போ மழை பெஞ்சிருக்கு, நல்லா பதமாக இருக்குது, இதை பரத்தி விட்டுட்டு உழுதுடலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். இந்த இதில் இந்த வயலோட நிலவரம் என்ன, இந்த வயலோட நிலவரம் என்னன்னு தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.